ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, அன்னை திரேசாவுடைய வாழ்வில் தொடக்க நிலையில் நடந்த ஒரு நிகழ்வு. அன்னை திரேசா தொடக்க காலத்தில் துறவற சபையை ஆரம்பிக்க நினைத்த காலத்தில் அவருக்கென்று ஒரு அழகான ஆன்மீக ஆலோசகர் இருந்தார். பெல்ஜிய நாட்டை சார்ந்த குரு எமி எக்ஸன் என்பவர். அந்த பெல்ஜிய நாட்டு குருவோட ஒரு ஆலோசனை செய்கிறார், துறவற சபையை தொடங்க வேண்டும் என்று கடவுள் உணர்த்துவது போல இருக்கிறது என்று. உடனடியாக அதற்குரிய கடிதத்தை எழுதி அப்பொழுது இருந்த பேராயரிடத்தில் அந்த ஆன்மீக ஆலோசகர் எடுத்து செல்கிறார். அப்பொழுது ஆயர் சொல்லுகிறார், அவங்க மெழுகுவர்த்தியை கொளுத்த கூட திராணி இல்லாதவர்கள், இந்த சபையெல்லாம் தொடங்குவதற்கு நிச்சயம் அவர்களால் முடியாது, முடியவே முடியாது என்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு அன்னை திரேசா சற்று சோர்வடைகிறார். அப்பொழுது அவருடைய ஆன்மீக குரு சொல்கிறார், கடவுளுடைய விருப்பமாக இருந்தால் அது நடக்கும். If it is a God's will, that will be done. ஆக கடவுளுடைய விருப்பம் என்னவோ அதுதான். கடவுளுடைய விருப்பம் சபை தொடங்கி இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்து வளர்ந்து அற்புதமான இறைப்பணியை அறப்பணியாக செய்து கொண்டிருக்கிறார். அப்போ கடவுளுடைய விருப்பம் இருந்ததென்றால் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இன்றைய நாட்களினுடைய அழகான சிந்தனை, கடவுளுடைய விருப்பம் என்னவோ அதன்படி முதல் வார்த்தையின்படியே ஆகட்டும். எஸ், ஆகட்டும் என்ற ஒற்றை வார்த்தை, it's a revolutionary response from Mother Mary from today's gospel, இல்லையா? ஒரு புரட்சிகரமான பதில் அன்னை மரியாள் சொல்லுகிறார். திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பின் அறிவிப்பை நாம் கேட்டோம் சில தினங்களுக்கு முன்பாக. இன்றைக்கு இயேசுவின் பிறப்பின் அறிவிப்பு கேட்டிருக்கின்றோம் நற்செய்தி வழியாக. இந்த இரண்டும் ஒன்று போல தோன்றினாலும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்னவென்றால், அதாவது திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பின் அறிவிப்பு சக்கரையாவினுடைய வேண்டுதலை கடவுள் கேட்கிறார். It's a response of the prayer from the human, from the God. கடவுள் மனிதனுடைய குரலுக்கு ஒரு செவிசாய்க்கின்ற ஒரு நிகழ்வு தான் நாம் அங்கே பார்க்கும். ஜபம் கேட்கப்பட்டது என்று வானகத்தூதர் சக்கரையாவுக்கு சொல்லுகிறார். ஆனால் மரியாவுடைய இந்த கதாபாத்திரத்தில் இயேசுடைய பிறப்பின் அறிவிப்பு என்பது கடவுளே முன் வருகிறார். It's a God's initiative. வானகத்தூதர் மரியாளுக்கு தோன்றி, அப்படின்னா கடவுளுடைய முன்னெடுப்பு. இந்த ஒரு அழகான இந்த ஒரு வித்தியாசத்தில் கடவுளுடைய இரண்டு இயல்புகளை நாம் ரொம்ப அழகாக பார்க்கலாம். ஒன்று, நம் விருப்பத்தை தன் விருப்பமாக மாற்றிக்கொள்கின்ற கடவுள். வார்த்தையை கவனிங்கள், நம் விருப்பத்தை கடவுள் விருப்பமாக மாற்றிக்கொள்கிறார் இல்லையா? அதாவது ஜக்கரியா எலிசபெத் குழந்தை இல்லை, செபிக்கிறார்கள். அது மனிதனுடைய விருப்பத்தை கடவுள் தன் விருப்பமாக மாற்றி ஆசீர்வதிக்கிறார், குழந்தை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இது ஒன்று, it's a God's nature. இரண்டாவது, கடவுள் தன்னுடைய விருப்பத்தை நம் விருப்பமாக மாற்ற அவர் விரும்புகிறார். கடவுள் விருப்பத்தை நம் விருப்பமாக மாற்ற, அதாவது நமக்கு நிறைய விருப்பங்கள் இருக்கலாம், இது அது. ஆனால் கடவுளுடைய விருப்பம் என்ன? மனிதர்களை மீட்க, பாவத்திலிருந்து மீட்க. இது கடவுளுடைய விருப்பம். அந்த கடவுளுடைய விருப்பம் நிறைவேற காட் நீட்ஸ் ஹியூமன் கொலாபரேஷன். கடவுளுக்கு மனிதனுடைய உடன் தேவை தேவைப்படுகிறது. அதனால தான் தன் விருப்பத்தை தேடி வரக்கூடிய அழகான நிகழ்வு தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஆக இப்படியாக நம் விருப்பத்தை தன் விருப்பமாக மாற்றுகின்ற இறைவன் கடவுள் விருப்பத்தை நம் விருப்பமாக மாற்றாக கடவுளுடைய விருப்பம் தேடி வருகின்ற போது அதை மரியாள் ரொம்ப அழகாக த கடவுளுக்கு இசைவு தருகிறார். ஆக கடவுளுடைய திருவுளத்தின்படி நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காரியம், உமது வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லுகிறார். அந்த கடவுளுடைய விருப்பத்தின்படி எஸ் சொன்ன பிறகு எவ்வளோ துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், சிலுவைகள், ஆனால் கடவுளுடைய வல்லமையை உணர்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய திருவுளம் நமது அளவுகோல் என்கிறார் புனித அம்ப்ரோஸ். ஆக கடவுளுடைய விருப்பத்தின்படி நாம் வாழ, அதில் பல சோதனைகள், பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் கடவுள் அதற்குரிய வல்லமையை தருகிறார் என்ற சிந்தனையோடு இன்றைய நாளினுடைய சிந்தனையோடு ஆண்டவருடைய பிறப்பு விழாவின் தயாரிப்பில் அன்னை மரியாள் சொன்ன அந்த ஒற்றை பதில் ஆகட்டும், எஸ் என்ற பதில் எவ்வளவோ மாற்றங்கள், மிகப்பெரிய சரித்திர சகாப்தத்தையே கொடுத்தது. சிந்திப்போம், அன்னையினுடைய அருளாசை நாம் பெறுவோம். கிறிஸ்துவின் பிறப்பின் தயாரிப்பு அற்புதமாக அமைய இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.